கூல் ஏர் சர்வீஸ் எங்களிடம் ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் சிறந்த முறையில் சர்வீஸ் செய்து தரப்படும். Contact Ayub Khan nine seven five one eight two seven eight seven two, Erumapatti, Namakkal.
الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وخاتم النبيين وعلى آله وأصحابه الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن الحياء خير كله، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. புகழும் புகழ்ச்சிமிக வல்லவனாகி அல்லாஹிற்கு உரித்தாகட்டுமாக. எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வாழ்வை அடிபெறலாது பின்பற்றி வாழ்ந்த, வாழ்கிற, வாழ இருக்கிற அனைத்து நல் உள்ளங்களின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கை குறித்தான அல்லாஹின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு மனிதனிடத்தில் ஏராளமான எதிர்பார்ப்புகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஏனென்றால் இந்த மனித சமுதாயத்தை படைத்தவன் இறைவன், இந்த மனித சமுதாயத்தை படைத்து பரிபாலிப்பவன் இறைவன். இந்த சமுதாயத்தினுடைய இவற்றிற்கு தேவையான எல்லா விதமான அருள்பாக்கியங்களையும் வானங்களிலேயும் பூமியிலிருந்தும் வெளியாக்குபவன் இறைவன். பூமியிலிருந்து தாவரங்கள், கனிம வளங்கள், காய்கறிகள், பழங்கள், வானத்திலிருந்து மலைகள், மேகங்கள், அழகான காற்றுகள், இப்ப இது எல்லாவற்றையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதனுக்காகவே இறக்குகிறான், இந்த மனிதனுக்காகவே செய்கிறான். அப்படி இந்த மனிதனுக்காகவே செய்யக்கூடிய அல்லாஹ் இந்த மனிதனிடமிருந்து சில விஷயங்களை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான், சில நல்ல செயல்களை எதிர்பார்க்கிறான், நற்காரியங்களை எதிர்பார்க்கிறான். சங்கை குறித்தான அல்லாஹ் அடியார்களே, ஒரு முஃமினான அடியானத்தில் அல்லாஹ் எப்படி நற்காரியங்களை எதிர்பார்க்கிறானோ அதே போல அல்லாஹ் சில குணங்களையும் எதிர்பார்க்கிறான். குணம் வேறு, நற்காரியங்கள் வேறு, இரண்டும் வேறு வேறு.
நாம நிறைய நேரங்கள் அது விளங்குறது இல்லை. ஒரு மனிதனுடைய நற்செயல்கள் வேறு, ஒரு மனிதனிடத்திலே இருக்க வேண்டிய குணங்கள் வேறு. ஒரு சில மனிதர்களை பார்க்க முடிகின்றது, அவர்களிடத்திலே எந்த நற்காரியங்கள் இல்லை என்றாலுமே கூட குணங்கள் தங்கமானதாக இருக்கும். நம்ம சொல்லும் போது சொல்லுவோம், அமல் தாங்க செய்ய மாட்டார், மற்றபடி நல்ல உள்ளம் படைச்சவர்னு சொல்லுவோம். ஒரு சிலரை பார்க்கின்ற பொழுது நிறைய அமல் செய்வார்கள், நற்காரியங்கள் நிறைய செய்வார்கள், தொழுகுவார்கள், குர்ஆன் ஓதுவார்கள், திக்ரு செய்வார்கள், தஹஜ்ஜத் தொழுகு பேணுடையவர்களாக இருப்பார்கள், அல்லாஹ்வுடைய பற்றுடைய மக்களாக இருப்பார்கள். ஆனால் குணம் சார்ந்த விஷயத்திலே பலகீனமாக இருப்பார்கள். அப்ப குணம் வேறு, மனிதனின் செயல் வேறு. அப்ப ஒரு மனிதனுடைய செயல் பரிபூர்ணம் அடைவது குணத்தின் மூலமாகத்தான். அதனால தான் ஒரு முஃமினான அடியானுடைய ஈமான் அது குணம் அழகாக ஆகாமல், அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய சில குணங்கள் உருவாகாமல் ஒரு ஒரு அடியானுடைய ஈமான் பரிபூர்ணமாகாது. அக்மலுல் முஃமினீன ஈமானன் அஹாசினுக்கும் ஹுலுகா. பெருமானாருடைய வார்த்தையை கவனிக்க வேண்டும். அக்மலுல் அக்மலுல் முஃமினீன ஈமானன், ஒரு மனிதனுடைய ஈமான் அது பரிபூர்ணம் அடைவது எப்பொழுது என்று சொன்னால் அவனிடத்திலே அழகான குணம் இருக்கின்ற பொழுது. செயல் இருக்கும் போதுன்னு சொல்லல, ஐவேல ஃபர்லான தொழுகைன்னு சொல்லல, குர்ஆன் ஓதுறதுன்னு சொல்லல. ஒரு முஃமினுடைய ஈமான் எப்ப பரிபூர்ணமாகும்னா நற்குணம் இருக்கணும், நல்ல குணங்கள். அப்ப குணம் வேறு, செயல் வேறு. அஹ்லாக் அமால், அமால் வேறு, அஹ்லாக் வேறு. ஒரு மனிதனிடத்தே உயர்ந்த அமல் இருக்குது, கால் தஹஜ்ஜத் தொழுகிறாரு, அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடியவர், ஃபர்ல் தொழுகிறார், எல்லாம் செய்யறாரு. ஆனா அவர்கிட்ட குணம் இல்லை என்று சொன்னால் அவருடைய துர்குணம் இவருடைய எல்லா அமல்களையும் அழித்துவிடும். காரணம் என்ன? குணம் சரியில்லை. அதனால குணம் என்ற டாபிக் ரொம்ப முக்கியமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்ற பொழுது ஒரு அழகான வார்த்தை சொல்வான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபி, நாம் உம்மை இந்த உலகத்திற்கு, அகில உலகத்திற்கு அருள் பாக்கியமாகவே அன்றி அனுப்பவில்லை. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அருள் பாக்கியம், உயர்ந்த குணம் படைத்தவர்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த சமுதாயத்திற்கு குணத்தை உணர்த்தியவர்கள். அப்ப உயர்ந்த குணங்கள்ல முக்கியமான ஒரு ஒரு சில குணங்களை பற்றி தான் நமக்கு முன்னால் நாம் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். அப்ப ஒரு மனிதனுடைய உயர்ந்த குணங்கள்ல முக்கியமான ஒண்ணு என்னன்னா, ஒரு மனிதனிடத்தில் இருக்க வேண்டிய ஹயா.
ஹயா என்பது வெட்கம். நாம் என்ன ஆக்கிட்டோம்னா வெட்கம் அப்படிங்கிறத பெண்களுக்கு மட்டும் உரித்தாக்கிட்டோம். ஒரு பெண்மணி என்னவா இருக்கணும்? வெக்கமா இருக்கணும், வெக்கத்தோடு நடக்கணும். ஆனா ஒரு ஆணுக்கு என்னைக்குமே நம்ம என்ன செஞ்சதில்லை, வெக்கம் என்ற வார்த்தையை பயன்படுத்தியதே இல்லை. அதனால பாத்தீங்கன்னா வெக்கம் இல்லையான்ற வார்த்தை யாரை பார்த்து அதையும் கேட்கிறோம் அப்படின்னா ஒரு பெண்மணியை பார்த்து தான் கேட்கிறோம். ஏன்னா நம்முடைய உலகத்துடைய நடைமுறை. அப்ப வெட்கம் என்ற வார்த்தையை நாம் பெண்களுக்கு மட்டும் உரித்ததாக ஆக்கிவிட்டோம். ஆனா மார்க்கம் சொல்லுது, வெட்கம் ஒரு பெண்ணுக்கு உரித்தானதல்ல, முஃமினான அல்லாஹுவை நம்பக்கூடிய ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு முஸ்லீமான ஆண் பெண்ணுடைய அடையாளம். சாதாரண விஷயம் இல்ல. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்றாங்க, இன்னல் ஹயா ஹைருன் குல்லு, வெட்கம் இருக்கிறது அதனுடைய அத்துணை பகுதிகளும் சிறந்தது. பேச்சில் வெட்கம், நடத்தையில் வெட்கம், அவருடைய பார்வையில் வெட்கம், அவருடைய தன்மையில் வெட்கம். வெட்கம் என்பது தாழ்ந்த குணம் அல்ல, உயர்ந்த குணம். ஒரு மனிதன் பரிபூர்ணமான கம்பீரம் அடைவது வெட்கத்தின் மூலமாகத்தான். வெட்கம் இருந்தாதான் பேசும்போது நிதானிச்சு பேசுவோம். ஆஹா, யாராவது ஏதாவது நினைச்சிருவாங்களோ ஒரு பயம் இருக்கும். வெட்கம் இருந்தால்தான் ஒரு பாவமான காரியத்தை பகிரங்கமாக செய்ய மாட்டான் ஒரு அடியான். சங்கை குறித்தான் அல்லாஹ் என் அடியார்களே, நபித்துவத்தினுடைய வார்த்தைகள்ல ஒன்று, அதாவது நபிமார்களில் நபித்துவ வார்த்தைகளில் ஆக சிறந்த வார்த்தைகளில் ஒன்று, இதாலம் தஸ்தஹி ஃபஸ்னா மா ஷிஅத. இந்த வார்த்தையை நாம் ஒவ்வொருவர் உள்ளத்திலே பதிவு செய்ய வேண்டும். இதாலம் தஸ்தஹி, உனக்கு வெட்கம் மட்டும் இல்லை என்றால் ஃபஸ்னா மா ஷிஅத, நீ நாடியதை எல்லாம் செய்து கொள். ஏன்னா வெட்கம் இல்லாதவன்ட்ட எல்லா பாவம் வந்துடும். மது மது குடிப்பது வந்துவிடும், சீட்டாடுவது வந்துவிடும், திருடுவது வந்துவிடும், விபச்சாரம் செய்வது வந்துவிடும். சபைகளிலே பொதுமக்கள் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய கடை வீதிகளிலே பொது கூட்டங்களிலே கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் தீய வார்த்தைகளை பேசுவது, தீய வார்த்தைகளால் வசைபாடுவது, பிறரை அவமானப்படுத்துவது, இதெல்லாம் எதோடைய வெளிப்பாடு அப்படின்னா வெட்கம் இல்லாததின் வெளிப்பாடு. அதனால ஹதீஸ்ல இந்த வார்த்தை வருது, இதாலம் தஸ்தஹி, வெட்கம் மட்டும் இல்லைன்னா ஃபஸ்னா மாஷியத்தை, என்ன வேணா செஞ்சுக்கோ. அதனால ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய பாதுகாப்பு கோட்டை எதுவென்று சொன்னால் வெட்கம். வெட்க உணர்வு போயிருச்சுன்னா யாருக்கு முன்னால என்ன செய்யறோம்னே தெரியாது. ஒரு தாய்க்கு முன்னால ஒரு ஆபாசமான விஷயத்தை செய்வார், ஒரு தந்தைக்கு முன்னால ஒரு பெரும்பாவத்தை செய்வார், சக நண்பர்களுக்கு முன்பாக ஒரு பெரும்பாவத்தை செய்வார். என்ன சொல்ல போனா ஈமான விட்டுட்டு வெளியே போகின்ற அளவிற்கு தைரியம் வந்துவிடும் வெட்கம் இல்லை என்றால். அதனாலதான் வெட்கம் என்ற விஷயம் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமானது. ஒவ்வொரு நபரிடத்திலேயும் இருக்க வேண்டிய ஆக முக்கியமான குணம். இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்யக்கூடிய ஒரு ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஈமான் பிதுஉ வ சப்ஊன், ஈமான் என்பது எழுபதுக்கும் மேற்பட்ட கிளை. என்ன அர்த்தம் இந்த விஷயத்துக்கு? ஈமான் அப்படின்னா நீங்க நினைக்கிற மாதிரி லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றது மட்டும் ஈமான் அல்ல. முஸ்லிமான பேர் வைப்பது மாத்திரம் ஈமான் அல்ல. நான் ஒரு முஃமின் சொல்வது என்று மாத்திரம் ஈமான் அல்ல. ஈமான் என்பது எழுபது வகையான நற்காரியங்கள், பலவிதமான குணங்கள் இணைந்ததுதான் ஈமான். ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா நம்ம வாழ்க்கையில ஒவ்வொன்னா வர வரதான் ஈமான் கூடிக்கிட்டே போகும். அப்ப இன்னைக்கு நாம சில பேர் தொழுகைக்கு வந்துட்டா ஈமான்தாரின்னு சொல்றோம். அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்து விட்டால் ஈமான்தாரி என்று சொல்கிறோம். குர்ஆன் ஓதிவிட்டால் முஃமின் என்று சொல்கிறோம். நான்கு நாட்கள் பள்ளிவாசல் வந்துவிட்டால் ஈமான்தாரி என்று சொல்கிறோம். தவறு. ஒரு ஈமான்தாரியினுடைய குணங்கள் நாளுக்கு நாள் செயல்களும் குணங்களும் உயர்ந்து கொண்டே போகும். அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எழுபதுக்கும் மேற்பட்ட கிளை. வெறும் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லில்லா மட்டும் முஸ்லிம் ஆகிட முடியாது. ஹதீஸ்ல சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஅஃவலுஹா கௌலன் லா இலாஹ இல்லல்லாஹ். அந்த எழுபது கிளையில உயர்ந்த கிளை எது என்று சொன்னால் ஆக பலமான விஷயம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கொள்கையில் உறுதியாக இருந்து அந்த வார்த்தையை மொழிவது. லா இலாஹ, எந்த இறைவனும் இல்லை, எந்த கடவுளும் இல்லை, என்னை பரிபாலிப்பவன் எவனும் இல்லை, எனக்கு நிவாரணம் அளிப்பவன் எவனும் இல்லை, எனக்கு தீங்கு ஏற்படுத்தக்கூடியவன் எவனும் இல்லை, இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர, அல்லாஹுவின் நாட்டத்தை தவிர. இந்த கொள்கையில பிடிப்பாக அந்த அந்த வாசகத்தில் உறுதியோடு இருந்து அந்த வார்த்தையை சொல்றதுதான் எழுபது கிளையில உயர்ந்த கிளை. சொல்லிட்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எழுபது கிளை இருக்குது இல்ல, ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு, அந்த எழுபது கிளையில ஒரு கிளை என்னன்னு சொன்னா அல் ஹயா ஷுஅபத்தும் மினல் ஈமான், வெட்கம் என்பதும் ஈமான்ல ஒரு பகுதி. அப்ப என்னவாகும்? ஒரு பெரிய கேக் எடுத்துக்கோங்க, அது எழுபது பீஸா நம்ம போடுறோம். எழுபது பீஸ்ல ஒரு முழு கேக் எப்ப சொல்லுவோம்? அதுல எழுபது பீஸ் இருக்கணும். ஒவ்வொன்னா குறைய குறைய என்ன சொல்லுவோம்? அந்த பெரிய கேக்குன்றது அது கேக்காகவே சொல்லப்படாது, அதோடைய மதிப்பு இழக்கப்படும். அப்ப ஈமான்ல ஒரு பகுதி என்னன்னா அல் ஹயா ஷுஅபத்தும் மினல் ஈமான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வெட்கம் கொள்வது, வெட்கத்தோடு நடப்பது, வெட்கத்தோடு பேசுவது, வெட்க உணர்வோடு நடந்து கொள்வது, இது ஈமான்ல ஒரு பகுதி. எப்படி தொழுகுவது ஈமான்ல ஒரு பகுதியோ, குர்ஆன் ஓதுவது ஈமான்ல ஒரு பகுதியோ, வெட்கம் என்பது ஈமானுடைய பகுதிகள்ல ஒன்று. அதிகமான அறிஞர் பெருமக்கள் கிதாபுகள்ல எழுதின விஷயம், ஹயா வெட்கம் என்பது நம்மை பரிபூரணமாக எல்லா விதமான அருவருப்பான ஆபாசமான சொல்வதற்கே கூச்சப்படக்கூடிய பாவங்களில் இருந்து நம்மை காக்கக்கூடிய ஒரு உணர்வு, இதான் வெட்கம்.
வெக்கம்னா வெக்கம்னா என்னங்க? இப்படி துணி இழுத்து போத்திக்கிறது வெக்கம் கிடையாது. வெக்கம்னா என்னன்னா அருவருக்கத்தக்க ஆபாசமான சொல்வதற்கே கூச்சப்படக்கூடிய பாவமான காரியங்களில் இருந்து ஒரு அடியான் தன்னை தற்காத்துக் கொள்வது, தன்னை தூரப்படுத்திக் கொள்வதுதான் வெட்க உணர்வினுடைய அடையாளம். சங்கை குறித்தான் அல்லாஹ் அடியார்களே. எனவே ஒரு முஃமினான அடியானிடத்தில் இருக்க வேண்டிய பிரதானமான குணங்கள்ல ஒன்றுதான் ஹயா, வெட்கம் என்ற உணர்வு. எனவே நான் ஆரம்பத்திலே சொன்னதை போல ஒரு மனிதனிடத்திலே செயல்கள், நற்காரியங்கள் எவ்வளவு முக்கியமானதோ அதை விட இரண்டு மடங்கு முக்கியமானது ஒரு மனிதனிடத்திலே இருக்க வேண்டிய ஹயா, வெட்கம், குணம் சார்ந்த விஷயங்கள். மற்றொரு முக்கியமான குணம் என்ன? அல் கரம். கிதாபுகள் அறிஞர் பெருமக்கள் எழுதியிருக்கிறார்கள், சங்கை குறித்தான குணம், தாராள மனம் படைத்த குணம், பிறருக்கு உதவக்கூடிய குணம். என்கிட்ட ஆயிரம் ரூபாய் இருந்தா நான் நூறு ரூபாய் கொடுப்பேன், ஆனா என்கிட்ட நூறு ரூபா தான் இருக்குது, பத்து ரூபா கொடுப்பேன். என்கிட்ட பத்து ரூபா தான் இருக்குது, நான் ஒரு ரூபா கொடுப்பேன். ஆனா கொடுக்காம இருக்க மாட்டேன். என்னை நான் கொடுக்காமல் ஆக்கிக் கொள்ள மாட்டேன். காரணம், நாம் கொடுக்கின்ற ஒவ்வொரு ரூபாயும் அல்லாஹ் அதை இரட்டிப்பாக திருப்பி கொடுக்கிறான். நல்ல காரியங்களை செலவழிச்சார், தீய காரியங்கள் இல்லை. அல்லாஹ் பாதுகாக்கணும். சில பேர் இன்னைக்கு ஹராமான விஷயம் இன்வெஸ்ட் பண்றாங்க, அது ஒண்ணுக்கு பத்தா நஷ்டமா தான் போய் சேரும். ஹராமிலே கொடுக்கப்படக்கூடிய காசுகள் அது வெளிப்படையிலே அது அது வருமானத்தை லாபத்தை தரக்கூடியதாக இருந்தாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஒண்ணுக்கு பத்தா அல்லாஹ் பிடுங்குவாரு. ஆனால் ஹலால் ஒரு ஒரு ஏழை குழந்தையினுடைய படிப்பு செலவு, ஒரு மனிதனுடைய சாதாரண பாமர் தொழிலாளியுடைய வருமான முன்னேற்றம், ஒரு ஏழை குடும்பத்தினுடைய வருமான முன்னேற்றம், ஆதரவற்ற எளிய மக்களின் முன்னேற்றம், ஏழைகளின் முன்னேற்றம், அனாதைகளின் முன்னேற்றம், மார்க்கத்தினுடைய காரியங்கள், மதரசாக்கள், மஸ்ஜிதுகள், பள்ளிவாசல்கள், லைப்ரரி, நூலகங்கள், இதை முன்னேற்றுவதில் நீ எதை செலவு செய்கிறாயோ ஒன்றுக்கு பத்தாக நாம் பெற்றுக்கொள்வோம். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வார்த்தை சொல்லுவான், மன் தல்லதி யக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா. அல்லாஹ்விற்கு அழகிய கடன் கொடுக்கக்கூடியவர் யார்? நீ குர்ஆனுடைய கல்விக்கு கொடுக்கிறாயா? ஒரு பள்ளிவாசல் கட்டுவதற்கு கொடுக்கிறாயா? மார்க்கத்தை வளர்ப்பதற்காக உன் உன் ரூபாய் செலவு செய்கிறாயா? இது அல்லாஹ்வுக்கு கொடுக்கக்கூடிய அழகிய கடன். ஃபயுலாஇஃபுஹு ஹஸனன். அல்லாஹ் அடுத்த வார்த்தை சொல்வான், மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனன் ஃபயுலாஇஃபுஹு அலாஃபன் கஸீரா. நீ ஒண்ணு கொடுத்தனா நான் திரும்பி ஒண்ணு கொடுக்க மாட்டேன், நீ ஒண்ணு கொடுத்தா ஒண்ணுக்கு பல மடங்காக நான் பெருக்கி தருவேன்.
அதே பணமாக தரலாம், ஆரோக்கியமாக திருப்பி தரலாம், பரக்கத்தாக தரலாம், நிம்மதியாக தரலாம், ஏன் ஜன்னத்துல் ஃபிர்தௌசி அல்லாஹ் தரலாம். அப்போ ஒரு மனிதனுடைய மிக முக்கியமான குணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒண்ணு என்னன்னா கஞ்சனா இருக்கக்கூடாது. சமூகத்தினுடைய ஒரு அறிஞர்கள் எழுதுவார்கள், மாற்று மத அறிஞர்கள், இஸ்லாத்தினுடைய ஜகாத் கட்டமைப்பு, சதகாவினுடைய கட்டமைப்பு, நீ சம்பாதிக்கிறதுல ரெண்டு சதவீதம் கொடுத்துடணும்பா என்ற இந்த சிஸ்டமேட்டிக் இருக்குது இல்ல, இதை முழு உலகத்திலும் நிகழ்த்தினாலே போதும் முழு உலக வித்தர்கள் எல்லா நாடும் வல்லரசாக மாறிவிடும். ஏழைகளுடைய குடும்பங்கள் எல்லாம் பணக்காரராக மாறிவிடுவார்கள். சங்கை குறித்தான் அல்லாஹினுடையார்கள். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்திய இந்த ஜகாத்தினுடைய சிஸ்டத்தை போல இன்று வரைக்கும் பொருளாதார அறிஞர்களால் ஆக தலை சிறந்த ஏழ்மை ஒழிப்பினுடைய திட்டத்தை ஏற்படுத்தவே முடியவில்லை. சங்கை குறித்தான் அல்லாஹினுடையார்களே. எனவே அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் எதை பிரியப்படுகிறீர்களோ அதில் இருந்து நீங்கள் செலவு செய்யாத வரை உங்களால் நன்மையை பெற்றுக்கொள்ளவே முடியாது. எனக்கு நல்ல ஆடை, நான் போட நல்ல ட்ரெஸ் போடுவேன், யாரா யாசகம் கேட்டு வந்தா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போட்டு கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸை கொடுப்பேன்னா நன்மை கிடைக்காது. நான் சாப்பிடுவது நல்ல உணவு, ஆனால் யாசகம் கேட்டு வரக்கூடிய ஒருவனுக்கு நான் பழைய சோத்தையும் ஃப்ரிட்ஜில் நாலு நாள் வச்ச அந்த சட்னி அந்த ஊறுகாய் சால்னாவை தான் தூக்கி கொடுப்பேன் அப்படின்னா எனக்கு நன்மை கிடைக்காது. எப்ப நன்மை கிடைக்கும்? நீ சாப்பிடக்கூடிய சுவையான அந்த கரிசால்னா அதிலிருந்து ஒரு பங்கை நீ கொடு. நீ எதை உன் மகனுக்கு கல்வியாக கொடுக்கிறாயோ அதே கல்வியில் ஒரு பங்கை இன்னொரு ஏழை சிறுவனுக்கு கொடு. அப்ப இஸ்லாத்தினுடைய குணம் சார்ந்த முக்கியமான விஷயங்கள்ல ஒன்று, நாம் நமக்கு மத்தியில் சமுதாயத்திற்கு மத்தியில் நம்மால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு தாராள குணம் படைத்த சங்கை சங்கை குறித்தான மேன்மை மக்களாக வாழ வேண்டும். குணம் சார்ந்த விஷயங்கள்ல மார்க்கம் இன்னொரு விஷயத்தை முக்கியமா சொல்லுது, உங்களுக்கு மத்தியில் நீங்கள் நீதமாக வாழுங்கள். இன்னல்லாஹ யஅ்முரு பில் அத்ல் வல் இஹ்சான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் உங்களுக்கு முன்னால் சில விஷயங்கள் ஏவுகிறான், அதுல ஒன்று நீங்கள் நீதமாக வாழ்ந்து பழகுங்கள். எவ்வளவு நன்மையான காரியம் செஞ்சு நீதம் இல்லை உலகத்துல. சகோதரர்களுக்கு மத்தியில சொத்தை பிரிக்கின்ற பொழுது நீதம் இல்லை, தந்தை தாயோடு நடக்கின்ற பொழுது நீதம் இல்லை, பிள்ளைகளோடு நடக்கின்ற பொழுது நீதம் இல்லை, இரு பிள்ளைகளுக்கு மத்தியில் நீதம் இல்லை, இரு மனைவிக்கு மத்தியிலே நீதம் இல்லை, இரு சகோதரர்களுக்கு மத்தியிலே நீதம் இல்லை, பைத்துல் மாலிலே நீதம் இல்லை, பொது சொத்திலே நீதம் இல்லை, தீர்ப்பிலே நீதம் இல்லை, கருத்திலே நீதம் இல்லை என்று சொன்னால் உன்னுடைய ஈமான் பரிபூர்ணமாக ஆகாது. ஏனென்றால் ஈமான் அது அமல்களால் மட்டும் பரிபூர்ணமாகுவதே கிடையாது. அப்படி நீங்க ஒரு ஹதீஸ் கூட காட்ட முடியாது. அமல்கள் மூலமாக மட்டுமே ஈமான் பரிபூர்ணம் அடையும் என்று உங்களால் ஒரு ஹதீஸை கூட காட்ட முடியாது. அப்ப ஈமான் பரிபூர்ணம் அடைவது நம்முடைய உயர்ந்த மேன்மை பொருந்திய குணங்களால் மட்டுமே. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் போது சொல்லுவான், வஅக்ஸிது இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன். நீங்கள் நீதமாக செயல்படுங்கள். ஒரு தீர்ப்பு கொடுக்கிறீர்களா, எது சத்தியமோ நீதத்தின் பக்கமாக நில்லுங்கள். ஒரு கருத்தை சொல்கிறீர்களா, எது நீதமோ அதை சொல்லுங்கள். உங்கள் மனைவி இருக்கிறார்களா, மனைவிக்கு மாதமானால் எதை நீதமாக செலுத்த வேண்டுமோ அதை நீதமாக கொடுங்கள். இரு பிள்ளைகள் இருக்கிறார்களா, ஒரு பிள்ளைக்கு வெண்ணையும் ஒரு பிள்ளைக்கு சுண்ணாம்பு என்பதாக அல்ல, இரு பிள்ளைகளுக்கும் எதை உங்களால் சரியாக கொடுக்க முடியுமோ சரியாக கொடுங்கள். பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, அந்தஸ்தாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கான உரிமைகளாக இருந்தாலும் சரியாக கொடுங்கள். மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா, உங்களோட நல்ல அமல் இருந்தா மட்டும் பத்தாது, குணங்களை உருவாக்கிக்கொள். ஏனென்றால் குணங்கள் இல்லை என்றால் ஒரு மனிதன் தான் மனிதம் என்ற தன்மையிலிருந்து வெளிப்பட்டு விடுகிறான். சங்கை கொடுத்தான் அல்லாஹினுடையார்களே. எனவே குணம் சார்ந்த விஷயங்களிலே ஒன்று, நாம் மிக நீதமாக நம் வாழ்க்கையிலும் பிறருடைய வாழ்க்கையிலும் இருக்க வேண்டும். ஒரு பத்து ரூபாய் காசு இருக்குதுன்னா கூட நம்ம மனசாட்சிக்கு முழுசா தெரியணும், இந்த பத்து ரூபாய் என்னோடது தானா, நான் சம்பாதித்தது தானா, இல்லைங்க நான் சம்பாதி நான் தான் வச்சுட்டு போன மாதிரி தெரியுது, நானா தான் இருப்பேன், சந்தேகம் அல்ல, உறுதியாக தெரியணும். எதை உறுதியாக தெரிகின்றதோ அதுதான் உனக்கானது. ஒரு இடம் இருக்குது, ரெண்டு பேர்த்தோடைய இடம், எவ்வளவு பிரச்சனைகள் பாருங்க. சில பேர்த்துடைய வாழ்க்கையினுடைய கஷ்டங்களை கேட்கின்ற பொழுது வெளிப்படையில பார்த்தா அவ்வளவு ஈமான்தாரியா இருக்கிறான், அவ்வளவு தொழுகை, அவ்வளவு பேணுதல். வெளிப்புற வாழ்க்கையில் அவர்களை பற்றி சொல்லப்படுகின்ற வார்த்தை என்னன்னா பெரிய தீன்தாரிங்க. ஆனா சக ஒரு அண்டை வீட்டாருடைய விஷயத்திலே, ஒரு வீட்டு விஷயத்துல ஒரு ஜான் இடத்துக்கு, ஒரு அடி இடத்துக்கெல்லாம் காலம் காலங்களாக சண்டை போய் கொண்டிருக்கிறது. அது அநியாயம் என்று தெரிந்தும் தான் பேரிலே பட்டா போட்டுக் கொண்ட எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியதான் அல்லாஹ்வின் அடியார்களே, மார்க்கம் என்ன சொல்லுதுன்னா, உன்னுடைய அமல்களை விட உன்னுடைய அமல்களை விட உன்னிடம் இருக்க வேண்டிய குணம் அது மிக முக்கியமானது. அந்த குணம் சார்ந்த விஷயங்களை ஒன்றுதான் நீதமாக இருப்பது. அதே போல ஒரு முஃமினான அடியானுடைய குணம் சார்ந்த விஷயங்கள்ல மிக முக்கியமான ஒன்று உண்மைத்துவத்தோடு செயல்படுவது. யாரிடத்திலும் உண்மையாக இருக்க வேண்டும். குறிப்பாக தன்னை நம்பி வந்திருக்கக்கூடிய மனைவி, தன்னை நம்பி நமக்காக பிறந்திருக்கின்ற பிள்ளைகள், நம்முடைய பெற்றோர்கள், சமுதாயத்திற்கு முன்பாக நாம் உண்மையாக இருக்க வேண்டும். பொய்யான வாழ்க்கை அல்ல. வாழ் வார்த்தையில் சொல்வது ஒன்று, அதற்கு பொய்யாக வாழ்வது அல்ல. வாழ்க்கை என்பது வார்த்தையில் மட்டும் உண்மை அல்ல, நம்முடைய வாழ்க்கையில் உண்மை இருக்க வேண்டும். இது குணம் சார்ந்த விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொன்னார்கள், இன்ன சித்க யஹ்தி இலல் பிர். நீ உண்மையோடு வாழ்ந்து பழகு, உண்மையை சொல்லி பழகு. உன்னுடைய உண்மை வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் நற்காரியங்கள் செய்வதற்கு காரணமாக அமையும். பாக்கியம் ஏற்படுங்க. உண்மையா இருந்தோம்னா வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு பாக்கியம் கிடைக்கும்.
யஹ்தி இலல் ஜன்னா, நீ செய்யக்கூடிய நற்காரியங்கள் எல்லாம் உன்னை சொர்க்கம் வரை கொண்டு சேர்க்கும். அப்ப உண்மையாக இருப்பது நல்ல காரியங்களை செய்ய வைக்கும், நல்ல காரியங்கள் நம்மை சொர்க்கம் வரை கொண்டு சேர்க்கும். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்வில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான குணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒன்று அவன் உண்மைத்துவத்தோடு செயல்படுவது. சங்கை குறித்தான் அல்லாஹ் என்னுடையார்களே. எனவே இது போன்ற விஷயங்களை மிகுந்த முக்கியத்துவம் படுத்தி அதை குறிப்பிட்டு பேசுவதற்கான காரணம் என்பது சொன்னால், ஷைத்தான் நம்மை பல நேரங்களில் நம்முடைய அமல்களை வைத்து மாத்திரமே ஏமாற்றி விடுகிறார். நான் தான் ஐவேளை பரலான தொழுகை தொழுகிறேன்ல, நான் தான் குர்ஆன் ஓதுறேன்ல, நான் தான் தர்மம் செய்யறேன்ல, ஜகாத்து கொடுக்கறேன்ல, நான் தான் திக்ரு செய்யறேன்ல, அல்லாஹ் பயந்து வாழ்றேனே, எனக்கு என்னப்பா பிரச்சனை? இல்லை, இஸ்லாம் என்பது வெறுமனே அமல்களோடு மட்டும் முடியக்கூடிய மார்க்கம் அல்ல. இஸ்லாம் என்பது நம்முடைய வாழ்வியலில் ஒவ்வொரு இடத்திலும் நீ இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படி இருக்கக்கூடாது என்று வழிகாட்டக்கூடிய மார்க்கம். காரணம் என்னவென்று சொன்னால், நம்முடைய வாழ்விலே மரணத்திற்கு பிறகு நாம் சந்திக்கக்கூடிய உலகம் நாம் எப்படி வாழ்ந்தோமோ அந்த வாழ்க்கைக்கான ஒரு பிரதிபலிப்பு. இந்த வாழ்க்கையிலே நாம் கட்டுப்பாடோடு வாழ்ந்திருந்தால் கட்டுப்பாடுக்கு ஏற்ற அல்லாஹ் ஒரு இன்பமான வாழ்வு வைத்திருக்கிறான். கட்டுப்பாடெல்லாம் கிடையாது, யாருக்கும் கட்டுப்பட முடியாது. தந்தை, தாய், தந்தை, கணவன், மனைவி, ஆசிரியர் என்று யாருக்கும் கட்டுப்பட முடியாத வாழ்க்கை இருக்குமேனால் அதற்கு ஏற்ற பலனையும் அல்லாஹ் மௌத்துக்கு பின்னால் வைத்திருக்கிறான். எனவே கண்ணியத்திற்குத்தான் அல்லாஹ் என்னுடையார்களே, வாழ்க்கை ஒரு நாள் முடியக்கூடியது. அது யாராக இருந்தாலும் சரி, செல்வந்தனாக இருந்தாலும், ஏழையாக இருந்தாலும், ஈமான் தாரியாக இருந்தாலும், ஈமான் அல்லாதவராக இருந்தாலும், முஸ்லீமாக இருந்தாலும், மாற்றும சகோதராக இருந்தாலும், எல்லா நபர்களுக்கும் அநியாயம் செய்தவன், அநியாயம் செய்யப்பட்டவன், ஆட்சியாளன், ஆட்சிக்கு கீழே இருந்த பிரஜைகள் எல்லாருக்கும் ஒரு நாள் மரணம் என்பது வரதான் போகிறது. அந்த மரணத்திற்கு பின்னால் நம்முடைய வாழ்வை பாதுகாக்கக்கூடிய மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்றுதான் நம்முடைய குணம் சார்ந்த விஷயங்கள். உலகில் வாழ்கின்ற பொழுது எப்படிப்பட்ட குணத்தோடு, எப்படிப்பட்ட பண்புகளோடு நம்மை நாம் மேம்படுத்தி கொண்டு, நம்மை உருவாக்கி கொண்டு வாழ்ந்தோம் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். கண்ணியத்திற்குறித்தான் அல்லாஹ் நடிகார்களே. எனவே நம்முடைய நற்செயல்களையும் நற்காரியங்களையும் அழகுபடுத்துவோம். அதனோடு சேர்த்து உள்ளம் சார்ந்த இது போன்ற குணம் சார்ந்த விஷயங்களை மேம்படுத்திக் கொள்வோம். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வாழ்கின்ற காலம் எல்லாம் உயர்ந்த குணங்களோடும் உயர்ந்த பண்புகளோடும் வாழக்கூடிய பாக்கியம் நசீபாக்குவானாக. வாழ்கின்ற காலம் எல்லாம் நம்மின் மூலமாக, நம்முடைய வார்த்தைகள் மூலமாக, நம்முடைய சொல்லோ செயலோ நம்முடைய உணர்வுகளோ யாரையும் புண்படுத்தி விடாமல், யாருக்கு மத்தியிலும் பிளவு ஏற்படுத்தி விடாமல் ஒரு உன்னதமான ஒரு சத்தியபூர்வமான வாழ்வை வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை எல்லாம் நசீபாக்குவானாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கின்ற பாக்கியம் நசீபாக்குவானாக. மரணிக்கின்ற பொழுது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹை மொழிந்த வண்ணமாக மரணிக்கின்ற ஒரு உன்னதமான நற்பாக்கியம் பொருந்திய வாழ்வை நசீபாக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.